எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு குட்டி இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோட வந்திருக்கேன். ஒரு 10 நிமிஷம் விலாக் தான், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏதோ நாங்கள் எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? எதுக்காக இந்த விளையாட்டு, எங்கே போனோம், என்ன பண்ணணும், என்ன மீட், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குட்டி விலாகு தான், அதனால போர் அடிக்காமல் பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாகவே அபுதாபி பொங்கல் விழாவை பற்றி ஒரு விலாகில் சொல்லிகிட்டே இருந்தேன். அதாவது இது வந்து பெரிய வீடியோவாக வரும், கண்டிப்பாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சில காரணங்களால் அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது போஸ்ட் பண்ணப்படும், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Pongal post event success meet தான். அதாவது பொங்கல் விழா ரொம்ப சிறப்பாக பண்ணணும், அதோட சக்ஸஸ் மீட்டு தான். நாங்கள் எல்லாருமே ஒரு கெட் டுகெதர் மாதிரி சேர்ந்துருந்தோம். ஒவ்வொரு டீமுமே ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க்கை கொடுத்து இந்த பொங்கல் ஈவெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில் ஒரு பண்டிகை கொண்டாடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த பொங்கலையே எடுத்துக்கோங்களேன். பொங்கலுக்கு நமக்கு தேவையான எல்லா பொருளுமே சாலையோரத்துலேருந்து பெரிய கடை வரைக்கும் கிடைக்கும். ஆனால் ஒரு நாடு விட்டு நாடு வந்து இந்தியாவை போலவே ஒரு பொங்கல் கொண்டாடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. பொங்கல் அன்னைக்கு நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுவோம்? வாசல் தெளித்து ஒரு கோலம் போட்டு வாசல்லையே பொங்கல் பானை வச்சு சூரியனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு சகஜமான விஷயந்தான். இதே நகர்ப்புறங்களில் நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் கிராமப்புறத்தில் எந்தவித கட்டுப்பாடும் இருக்க போகிறது கிடையாது. இதையே நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாடு விட்டு நாடு வந்து அந்த நாட்டில் நம்ம மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது எவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கும், எத்தனை பேர்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கணும், அந்த பர்மிஷன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா அப்படின்னுங்கிறதெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இது எல்லாத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணினது யாருன்னா நம்மளுடைய அமீரக தமிழக டீம் தான். அதாவது நம்மளுடைய அபுதாபி அமீரக தமிழக டீம் தான். கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு 20-30 பொங்கல் பானையை வச்சு வெளியில் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயமா இருந்திருக்க முடியுமான்னு. ஏன்னா ஒரு சின்ன ஃபயர் கூட ஆயிடக்கூடாது. அவ்வளோ பேர்கிட்ட நம்ம வந்து பர்மிஷன் வாங்கி அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி எந்த ஒரு தடையும் இல்லாமல் சூப்பராக பண்ணினதுனால தான் இந்த சக்ஸஸ் மீட்டு இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழா குழுவினர் தான். ஒவ்வொருத்தவங்களும் ஃபேமிலியோட கெட் டுகெதர் மாதிரி இங்கே ஒரு மீட் வச்சுருந்தோம். இது டீமோட ஹெட்டு தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பசங்க எல்லாருக்கும் ஒரு தனியாக விளையாட்டு போட்டிகளும், ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, அப்புறம் வந்து டீம் வைஸும் போட்டிருந்தாங்க. இது இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர் சொல்லுவாங்க, அதாவது 5 7 இந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு சர்க்கிளாக ஃபார்ம் பண்ணிகிட்டே வரணும். 5ன்னு சொல்லும்போது 5 மெம்பர்ஸ் வந்து நம்ம ஜாயிண்ட் ஆயிடணும், இவ்வளோதான். அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாராச்சும் ஒரு ஆள் மிஸ் ஆனால் கூட அப்படியே டீம்லேருந்து க்ளோஸ் ஆகிடுவாங்க. ஸோ இது வந்து ஜென்ஸுக்கு தனியாக நடந்தது. நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது வந்து நமக்கு நடந்தது. ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
இது ஒரு ஹாஃப் அ டே போணுச்சு. இந்த ஹாஃப் அ டேவும் எப்படி போணுச்சு அந்த டேன்னே தெரியல. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியே குழந்தைங்க மாதிரி விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, காலம்பற 6-7 மணிக்கு டியூட்டிக்கு போவாங்க. ஈவினிங் 7 மணி 8 மணிக்கு அந்த மாதிரி வேலையிலேருந்து வருவாங்க. ஸோ அந்த வேறு ஒரு எமிரேட்ஸ்லேருந்து இன்னொரு எமிரேட்ஸ்க்கு போயிட்டு வர்றவங்க இன்னும் பாவமாக இருப்பாங்க. டிராஃபிக்லேயே பாதி நாள் போயிடும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி என்னைக்காவது கெட் டுகெதர் மாதிரி எல்லாருமே மீட் பண்ணி விளையாடுறது, ஃபுட்டு ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா ஊருக்குள்ளே இருந்தால் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போவோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படிலாம் நடக்கும். இந்த மாதிரி நாடு விட்டு நாடு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் தான் உறவுகளுமே. இவங்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற ஒவ்வொரு விசேஷங்கள் தான் நான் எங்களுக்கு வந்து பண்டிகைகளே. அதனால் இது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும். அன்னைய நாள் எப்படி போணுச்சு அப்படின்னுங்கிறதே தெரியல. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்னுங்கிறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான். அப்புறம் ஏன் நீங்கள் அங்கே போய் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் வரும். என்ன பண்ணுறது, தொழில் சார்ந்து இடம்பெயர்ற மாதிரி வருது. ஒரு சில வேலை வாய்ப்புகள் வந்து நம்ம நாட்டை தாண்டி வெளிநாடுகளில் தான் இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து வேலை பார்க்கும்போது நம்ம ஃபேமிலியோட குழந்தைங்களை விட்டுட்டு நம்ம இருக்க முடியாது. ஸோ ஃபேமிலியோட நம்மளும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துடுறோம். அப்போ நம்ம எப்பயாவது ஒரு நாள் இந்தியாவோட செட்டில் ஆக மாட்டோமானுங்கிறது ஒவ்வொரு இந்தியர்களோடையுமே ஒரு கனவாகவே இருக்குது. இப்போ இது அரபு நாடு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டிலையுமே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ், யூகே இந்த மாதிரி எந்த நாடுகளில் இருந்தாலுமே கொஞ்சம் மனசில் ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்கும். அப்படி ஏக்கத்தோடு இருக்கும்போது நாட்கள் எல்லாமே கடினமாகவே நமக்கு நகர முடியாது. இப்படி நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு நாள் இந்த மாதிரி விளையாட்டு, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. இப்போ வந்து இந்த கல்ஃபில் இப்போ வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த மாதிரி அடிக்கடி வீக்லியெல்லாம் வெளியில் போகிறது வழக்கம்தான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கேம் பார்த்தீங்கன்னா பாட்டில் வந்து ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணிவிட்டு எந்த டீம் வந்து ஃபஸ்ட்டு ஓடி போய் முடிக்கிறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ் பண்ணது. அது வந்து நம்மளோட உமன் டீம் தான் சக்ஸஸ் பண்ணினது. இது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணணும். ரொம்ப நாளைக்கு பிறகு ஓடி ஆடி விளையாண்டதுனால கொஞ்சம் கை கால்லாம் வலிக்க தான் செஞ்சுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே மனசு கேட்டுச்சு அடுத்த கெட் டுகெதர் எப்போன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் குழந்தைங்களா மாறி விளையாண்டதுனால ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வெறும் ஓடி ஆடி விளையாடுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் அங்கே போனீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சக்ஸஸ் மீட்டுங்கிறது நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி அடுத்து வேற என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம இதில் வேற ஏதாவது குறைகள் இருந்துச்சா எல்லாத்தையுமே கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த கெட் டுகெதரே நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எந்த ஒரு விஷயத்துலையுமே குறை இல்லாமல் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஒரு கல்யாணம் பண்ணுற இடத்துலையே பாருங்களேன், பத்திரிக்கை வைக்கிறதுலேருந்து பந்தி போடுறதுலேருந்து ஒருத்தவங்க சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஆனால் எங்கேருந்து தான் குறை சொல்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்கன்னே தெரியாது. பத்திரிக்கையை காஸ்ட்லியாக அடிச்சிருந்தா எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக பத்திரிக்கையில் போய் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு கேட்பாங்க. கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா காசை வச்சு என்ன பண்ண போறீங்கன்னும்பாங்க. இந்த மாதிரி நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணி கீழே தள்ளுறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அவங்கள வந்து நம்ம எப்போவுமே மைண்ட் பண்ணக்கூடாது. அதாவது உண்மையாகவே அந்த இடத்துல ஏதாவது ஒரு குறை நடந்திருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறது தான் அடுத்த விசேஷங்கள் நம்ம செய்யும்போது அதை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் செய்ய முடியும். அது மாதிரி தான் நம்ம அமீரக தமிழகத்தில் இந்த பொங்கல் ஈவெண்ட்டில் ஏதாச்சும் குறைகள் இருந்துச்சுன்னா அடுத்த பொங்கல் ஈவெண்ட் நம்ம செய்யும்போது அந்த குறைகள் இல்லாமல் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் வந்து அங்கே டிஸ்கஸ் பண்ணணும். இந்த ஒன்று கூடுதலுக்கு பிறகு ஒரு நல்ல தெளிவு கிடச்சிது, அடுத்த ஈவெண்ட்டை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்னு. இந்த மீட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு பிறகு மதியம் லஞ்சுக்கான டைம் வந்துருச்சு. மதியானம் என்ன ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைனாப்பிள் கேசரி, அடுத்தது chicken biryani, 65 as usual raita, gravy, parotta, அடுத்தது அதுக்கு சிக்கன், வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் தனியாக இருந்தது. பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் நம்மளே வீட்டில் சமைச்சு நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் சொல்ல முடியாமல் நம்ம சாப்பாட்டையே நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் போய் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றதுங்கிறது வழக்கமான ஒரு விஷயந்தான். பட் நமக்கு பிடிச்ச உறவுகளோட உணவுகளை பகிர்ந்து சாப்பிட்டு இந்த மாதிரி சிரித்து பேசி சாப்பிடும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைய நாள் எப்படி போணுச்சுனுங்கிறது இன்றைக்கி நினச்சா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கெட் டுகெதரை அரேஞ்ச் பண்ணின நம்மளுடைய அபுதாபி அமீரக விழா குழுவிற்கு மிக்க நன்றி. இந்த மீட் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபி யாஸ் பார்க்கில் நடந்துச்சு. இங்கே வந்து நல்லா விளையாண்டோம், சாப்பிட்டோம். அடுத்தது நல்லா அந்த மீட்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு அழகாக ஒரு 3, 3:30 மணிக்கு நாங்கள் வெளியாகிட்டோம். எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அடுத்தது இந்த மாதிரி செல்ஃபி எல்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு வெளியாகிட்டோம். நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன நேரங்களை இந்த மாதிரி நட்புகளோடையும் உறவுகளோடையும் செலவிட பழகணும். ஏன்னா காலம் வந்து ரொம்ப சின்னது. அந்த குறுகிய காலத்தில் நம்ம எல்லாருமே ஒன்றா வாழ்ந்துட்டு போகிறது தான் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான விஷயமே. நம்ம இந்த விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். Tata, bye bye.